Hi all, welcome to TnpscKattral channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பாலசரஸ்வதி. பாலசரஸ்வதிங்கிறவங்க ஒரு புகழ்பெற்ற பரதநாட்டிய கலைஞர். பாலசரஸ்வதி முதன் முதல்ல மேடை ஏறிய இடம் எங்கன்னா காஞ்சிபுரம். இவங்க 15 வயசில் சென்னை சங்கீத சமாஜம்ங்கிற அரங்கத்தில் நடன நிகழ்ச்சி ஃபஸ்ட்டு நடத்துனாங்க. அதுக்கப்புறம் அடுத்தது பார்த்திங்கன்னா இவங்க சென்னையில் அதே காங்கிரஸ் கண்காட்சி, காங்கிரஸ் நடைபெற்ற கண்காட்சியில் நம்ம இந்தியாவின் நாட்டு பண்ணான ஜனகணமன பாடலுக்கு நடனம் ஆடியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, டோக்கியோவில் நடைபெற்ற கிழக்கு மேற்கு சந்திப்பு அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியில் இந்தியாவோட சார்பாக கலந்து கொண்டு இவங்க நடனமாடியிருக்காங்க. இவங்க பெற்ற உயரிய விருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாமரை செவ்வணி விருதும்பாங்க. அதாவது இந்த தாமரை செவ்வணி விருதுங்கிறது இப்போ இந்த காலத்தில் பத்மஸ்ரீ, பத்மபூஷன் இந்த மாதிரி வழங்குறாங்க இல்லைங்களா, அதை தான் அப்போது வந்து தாமரை செவ்வணி விருதும்பாங்க. அவ்வளோதான் இந்த பாலசரஸ்வதிங்கிறவங்கள பற்றி. Thank you all. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.